அருட்பெரும் ஜோதி. கார்த்திகை மாதம் அற்புதமான சிவமாதத்தில் பனிரெண்டு ராசிக்குரிய ராசி பலன்களும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமும் செய்ய வேண்டிய பரிகாரமும் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் பதிவு செய்ய இருக்கின்றேன். இதில் சொல்லக்கூடிய மிக முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களும் அதிர்ஷ்ட நாட்களை மட்டும் நோட் பண்ணி அந்த நாளை பயன்படுத்தி கொண்டாலே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வெற்றி பெருகும். கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு நாலு ராசிக்காரர்களுக்கு திடீர் பணவரவு நிச்சயம் உண்டு. மூன்று ராசிக்காரர்கள் ஒரு பாதி கடனையாவது தீர்ப்பீர்கள். ஸோ அற்புதமான தெய்வீகமான கார்த்திகை மாத ராசி பலனை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் எல்லா அற்புதமும் ஏற்படட்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். வாழ்க. கார்த்திகை மாத பலன் சரியாக நவம்பர் பதினேழு தொடங்கி டிசம்பர் பதினைந்து வரைக்கும் இந்த கா மாத கார்த்திகை, இந்த ஆண்டு கார்த்திகை வருகிறது. மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு நினைத்ததை சாதித்து அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் மாதம், மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும் மாதமாக இந்த மாதம் அமைய உள்ளது. நவம்பர் இருபத்தேழு வரை சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் நட்புகள் வழியே ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் புதிய தொடர்புகளையும் ஏற்படுத்துவார். உறவுகளிடையே எதிர்பாராத ஒற்றுமை அதிகரித்து அதன் மூலமாக செல்வம் சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. சிலருக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களால் பிரச்சனைகள் வரலாம். ஆத்மகாரன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகளில் நிதானமும் கவனமும் தேவை. அரசியல்வாதிகளுக்கு தலைமையை கட்டுப்பட்டு செயல்படுவது அவசியம். எந்த ஒரு வேலையிலும் சட்டத்திற்கு புறம்பாக வேலை செய்வதன் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனைகள் பெருகும். ராசிநாதன் செவ்வாய் டிசம்பர் ஆறு வரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பமும் பயமும் இருக்கும். வேலையில் தடைகளும் தாமதமும் நெருக்கடிகளும் ஏற்படும். சிலருக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. பல பலத்தை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உண்டாக்குவார்கள். அதிர்ஷ்டம் மாத இறுதியில் நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் இருபத்தி எட்டு, டிசம்பர் ஏழு மற்றும் ஒன்பது. பிள்ளையார்பட்டி கணபதியை ஒரு முறை இந்த மாதம் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். விநாயகர் உங்களை குறைகளை தீர்த்து செல்வ செழிப்பை வாரி வாரி வழங்குவார். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வதும் வெள்ளருக்கு விநாயகரை இல்லத்தில் வாங்கி வைத்து வழிபாடுகளை செய்வதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
ரிஷபம் ராசி அன்பர்களே நண்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா நிலையிலும் உங்களுக்கு வாழ்வில் முன்னேற்றத்தை சூட்சமமாக ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். கவனமாக செயல்பட வேண்டிய மாதமும். இந்த சூட்சமங்கிறதை பார்த்து முன்னாடி தோல்வியாகிற மாதிரி இருக்கிறது ஜெயிச்சிரும், ஜெயிக்கிற மாதிரி இருக்கிறது தோல்வியாயிரும். அதனால் கவனமாக இருங்க. குரு மூன்றாம் இடத்தில் வக்ரம் அடைந்திருப்பதால் குடும்பத்தில் சுபிட்சமான நிலை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஜீவனஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரித்து வருவதால் தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி பிரச்சனைகள் உருவாகும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக வேண்டி வரும். இடமாற்றமும் ஏற்படலாம். சுயதொழில் செய்பவர்கள் பிறரை நம்பாமல் அனைத்திலும் நேரடி பார்வையை செலுத்துவது அவசியம். உங்கள் விரையாதிபதி செவ்வாய் டிசம்பர் ஆறு வரை சப் சப்தமஸ்தானத்தில், அதன் பின் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சிலருக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். உடல் பாதிப்புகள் உண்டாகலாம். புதிய இடம் வாங்கும் முயற்சிகள் சங்கடத்திற்கு ஆளாகலாம். நிலம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். கவனமாக இருங்கள். நவம்பர் இருபத்தேழில் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாளரிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆலோசனையோடு இந்த மாதம் நீங்கள் நகர்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் பத்தொன்பது, டிசம்பர் ஒன்று, ஆறு, பத்து. அனுமனை வழிபடுவது வெற்றியை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை அனுமன் கோயிலுக்கு சென்று வெற்றிலை மாலை அணிந்து தரிசனம் செய்து வாருங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் சென்று வழிபட்டு வருவது நல்லது. ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் தினமும் இருபத்தேழு முறை எழுதி வருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டரில் அனுமன்ஜியோட ஒரு டாலர் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி அணிந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். வாழ்க. மிதுன ராசி அன்பர்களே நண்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, நினைத்தது நடக்கும். அதிர்ஷ்ட மாதம் இந்த மாதம். பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நஷ்டத்தில் இயங்கிய தொழிலில் லாபம் வரும். ரொம்ப நாளாக தடைபட்ட பணம் திரும்பி வரும். தன்னம்பிக்கை கூடும். வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு எதிர்பார்ப்பாக செயல்பட்ட அனைத்துமே கைகூடி வந்து தேடி வந்து உங்களுக்கு சமாதானம் பேசி நன்மையை ஏற்படுத்தி தருவார்கள். அரசு வழி முயற்சிகளும் வெற்றியாகும். ரியல் எஸ்டேட், உணவகம், மருந்து, கெமிக்கல், டிரான்ஸ்போர்ட், செங்கல், வியா விவசாய உற்பத்தி பொருட்கள் வியாபார முன்னேற்றம் பெறும். குடும்பத்தில் நிம்மதியும் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத பதவி பொறுப்பு கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சிலருக்கு மருந்து மாத்திரை என்றிருந்த நிலை மாற்றம் ஏற்பட்டு உடல்நிலை சீராகும்.
லெஃப்ட் ஹேண்டில் இந்த மாதம் கோமதி சக்கரம் போடுவது உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் உங்களுக்கான மாதம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் பதினெட்டு, டிசம்பர் அஞ்சு, ஒன்பது, பதினாலு. பகவதி அம்மனை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய காளி கோயிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை நெய் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் க்ளீ காளியே நம, ஓம் க்ளீம் காளியே நம என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து ஜபம் செய்து வாருங்கள். மேல்மருவத்தூர் ஒரு முறை சென்று தரிசனம் செய்து வாருங்கள். நல்லது நடக்கும். நடக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, புனர்பூசம் நான்காம் பாதம், பூஷம் ஆயில்யத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எடுத்த வேலைகளில் உறுதியாக இருந்து செயல்பட்டு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். உங்கள் ராசிக்கு தன குடும்பபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்படும். சட்ட ரீதியான பிரச்சனைகள், அரசு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். டிசம்பர் ஆறு வரை உங்கள் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார். எந்த வேலையை எப்படி முடிக்க வேண்டும் என்பதை அறிந்து திட்டம் தீட்டி செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் திடீர் பணவரவு, வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் உண்டு. வீடு கட்டுவதற்காக வங்கியில் கேட்டிருந்த லோன் கிடைக்கும். கடந்த கால நெருக்கடிகள் விலகும் என்றாலும் நட்சத்திராதிபதி சனி அஷ்டமஸ்தானத்தில் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதால் எதிரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். உங்களுக்கு எதிராக அவதூறு பரப்புபவர் என்பதால் அனைவரிடமும் அளவாக பழகுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். திருச்செந்தூர் இந்த மாதம் ஒரு முறை சென்று வருவது உங்களோட சத்துருக்களின் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கையில் ஒரு வேல் காப்பு, முருகனோட வேல் பிரேஸ்லெட்டை கையில் கண்டிப்பாக இந்த மாதம் வாங்கி போடுங்க. பாதுகாப்பு அரணாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் இருபது, டிசம்பர் இரண்டு, மூன்று, பதினொன்று மற்றும் பனிரெண்டு. குலதெய்வம் கோயில் சென்று நெய் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்து பாருங்கள். ஓம் திருச்செந்தூர் முருகனே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்து வருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, முயற்சியை மேற்கொண்டு முன்னேற்றுவதில் ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். கார்த்திகை மாதம் நன்மையான நல்லதை வாரி தரக்கூடிய மாதமாக இருக்கும். நவம்பர் இருபத்தேழு வரை சுக்கிரன் நெருக்கடியில் இருந்து உங்களை மீட்டெடுப்பார். ஆடை ஆபரணம், நவீன பொருட்கள் சேரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவர். டிசம்பர் ஆறு வரை சுகம். பாக்கியஸ்தானங்களை அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். வேலை அலைச்சல் காரணமாக உடலில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். விவசாயிகளுக்கு எதிர்பாராத வேலை பளு உண்டாகும். சுயதொழில் செய்பவர்கள் விழிப்புடன் செயல்படுவது அவசியம். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடு செய்வதற்கு முன் நன்கு யோசிக்கவும். எதிர்பாராத பணவரயம் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. சிலருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதனால் வெளியே சாப்பிடுவதும் தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்வதும் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். தேவையில்லாத உணவுனா சுத்தமில்லாத உணவு, ரொம்ப காரமான உணவை எடுத்துக்காதீங்க. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் பத்தொன்பது, டிசம்பர் ஒன்று, ஏழு, பத்து. திருத்தணி முருகனை வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் ஷௌம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். வேல்மாறல் புத்தகத்தை வாங்கி தான தர்மங்களை ஒரு பதினோரு பேருக்கு செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். புத்தகம் வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளுங்கள், அனுப்பிவிடுகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, எடுத்த வேலையை முடிக்கும் மாதம் கார்த்திகை மாதம். யோகமான மாதம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனியும் யோக போகக்காரன் ராகுவும் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய பாதையை காட்டுவார். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். வியாபாரம், தொழில் தோன்று தொழிலில் தோன்றிய போட்டியாளர்கள் இருந்த இடம் தெரியாமல் விலகிச் செல்வர். மனதில் தைரியம் பிறக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். துணிச்சல் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு நீண்ட நாள் கனவு, ப்ரொமோஷன், எதிர்பாராத இன்சென்டிவ் கிடைக்கும். எடுத்த வேலைகளை சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். சிலர் உத்தியோகத்தில் ஏற்பட்ட வழக்கில் இருந்து விடுபடுவர். தடைபட்டிருந்த பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். ராசியாதிபதி புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு முன்னேற்றங்கள் காண்பீர்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் பத்தொன்பது, டிசம்பர் அஞ்சு, பத்து, பதினாலு. திருப்பதி சென்று வழிபாடுகளை செய்வதும், சனிக்கிழமை பெருமாள் கோயிலில் ரெண்டு நெய் விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் நமோ நாராயண மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டத்தை நோக்கி நகரக்கூடிய மாதம். நன்மையும் செல்வமும் பயமும் உருவாகும் மாதம். யோக போகக்காரன் ராகு கர்மக்காரன் சனியுடன் இணைந்து ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் திட்டமிட்டு செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் போது மூலப்பத்திரங்களில் கவனம் தேவை. பிள்ளைகளின் நடவடிக்கையை கவனிப்பது அவசியம். தேவையில்லாத பழக்கங்களை மாட்டுவாங்க. பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள், உறவுகளுக்கு சண்டை சச்சரவுகள் வரலாம். சிலருக்கு இந்த நேரத்தில் பெற்றோருக்கு எதிராக மாறுவார்கள். வியாபாரிகள் ஒவ்வொரு வேலையும் தாமே செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கும். உடல்நிலையிலும் அவ்வப்போது பிரச்சனைகள் தலையெடுக்கும். மாதம் முழுவதும் உங்கள் ராசியாதிபதி சாதகமாக சஞ்சரிப்பதால் கையில் பணப்புழக்கம் இருக்கும். பொன் பொருள் சேரும். உங்கள் பாக்யாதிபதி புதனும் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும்.
நெருக்கடிகள் விலகி எதிர்பாராத பணவரவு உண்டு. லெஃப்ட் ஹேண்ட் மோதிர விரலில் ராகு கேது மோதிரம் போடுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் மூன்று, நான்கு, ஐந்து. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, டிசம்பர் ஒன்பது மற்றும் பதினைந்து. பொள்ளாச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய மாசாணியம்மன் கோயில் சென்று தரிசனம் செய்து வருவதும், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாசாணியம்மன் கோயிலில் தானம் தருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். நரசிம்மர் வழிபாடும் கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும். ஓம் நரசிம்மரே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து ஜபம் செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. விருச்சக ராசி அன்பர்களே, நண்பர்களே, விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, நிதானம் நிதானம் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றிகள் இந்த மாதத்தில் உங்களை நோக்கி வரும். இல்லை என்றால் பிரச்சனைகளே அதிகமாக இருக்கும். கர்மக்காரன் சனி நவம்பர் பதினேழு முதல் வக்ர நிவர்த்தி அடைந்து சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் இதுவரை ஏற்பட்ட குழப்பம் விலகும். பொருளாதார நிலை உயரும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பொன் பொருள் சேரும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நஷ்டத்தில் இயங்கி வந்த தொழிலில் முன்னேற்றம் அடையும். உங்கள் ராசிநாதன் டிசம்பர் ஆறு வரை ராசிக்குள் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழிலில் தோன்றிய எதிர்ப்புகள் விலகும். உடலில் ஏற்பட்ட நோய் நீங்கும். டிசம்பர் ஆறு வரை உங்கள் லா லாபாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய புதிய முயற்சிகளில் புதிய முதலீடுகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஓட்டல் தொழிலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றமும் அதன் மூலமாக வெற்றியும் அபரீதமாக கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் ஆறு, ஏழு, எட்டு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் இருபத்தி ஏழு, முப்பது, டிசம்பர் மூன்று மற்றும் பனிரெண்டு. வீரபத்திரரை வழிபாடுகளை செய்வதும் கிருஷ்ணர் கோயிலுக்கு சென்று வழிபாடுகளை செய்வது நல்லது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்கின்ற மந்திர ஜபத்தை இந்த மாதம் முழுவதும் செய்யுங்கள். பகவத்கீதை படிப்பதும் கூட உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, மூலம் பூராடம் உத்ராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, நெருக்கடிகளெல்லாம் விலகி ஆனந்தமும் அமைதியும் உங்கள் இல்லத்தில் பெருகக்கூடிய மாதம். லாபாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதும் நன்மையை தருவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். நீண்ட நாள் கனவு நனவாகும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். பொருளாதார நிலை உயரும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளியூர் பயணங்களில் மன நிறைவு, எதிர்பாராத ஆதாயமும் கிடைக்கும். மற்றவர் பாராட்டும் வகையில் உங்களின் செயல்பாடுகள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் பலன் கூடும். எதிர்பாராத பதவி பொறுப்பு தேடி வரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஊழியரின் ஒத்துழைப்பால் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த மாதம் உங்களுக்கு நினைத்தது நிறைவேறும். மாத இறுதியில் தைரியமாக செயல்படக்கூடிய மாதம் இந்த மாதம்.
கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் எட்டு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தைந்து, டிசம்பர் மூன்று, ஏழு, பன்னிரெண்டு. விநாயகர் வழிபாடுகளை செய்யலாம். கோவை அருகில் இருக்கக்கூடிய ஈச்சனாரி சென்று தரிசனம் செய்து வாருங்கள். வெள்ளருக்கு விநாயகரை இல்லத்தில் வாங்கி வைப்பது நல்லது. ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்தராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மன வலிமையுடன் நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு கார்த்திகை மாதம் யோக மாதம். உங்கள் பாக்யாதிபதி புதன் டிசம்பர் ஆறு வரை ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் புதிய தொழிலில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். விஐபிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். தொழில் நிறுவனங்கள் நடத்துவோருக்கு உற்பத்தியாகும் உற்பத்தியிலும் விற்பனையும் அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவு நிச்சயம். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். இதுவரை இருந்த நெருக்கடி பிரச்சனையெல்லாம் இடம் தெரியாமல் போகும். என்றாலும் அஷ்டமஸ்தானத்தில் கேது இருப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவை. உங்கள் வளர்ச்சியைக் கண்டு சிலர் பொறாமையால் காரணமாக உங்களை பற்றி தவறாக சித்தரிக்கலாம். சுய ஒழுக்கத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் எந்த ஒரு வேலையிலும் ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரும். லாபஸ்தானத்தில் சூரியனால் அரசு வழி முயற்சி நிறைவேறும். அரசு ஒப்பந்தக்காரர்களுக்கு தடைப்பட்ட பணம் வரும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் ஏற்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் பத்து, பதினொன்று, பனிரெண்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் பதினேழு, பத்தொன்பது, டிசம்பர் ஒன்று மற்றும் எட்டு. பைரவரை வழிபாடுகளை செய்வதும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் பைரவர் கோயிலில் தேங்காய் தீபம் போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். பைரவரோட எந்திரத்தை வீட்டில் வாங்கி வைங்க. இந்த மாதம் உங்களுக்கு திடீர் பணவரவு நிச்சயம் கிடைக்கும். ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, வரப்போகும் ஒவ்வொன்றையும் முன்னதாகவே அறிந்து தெளிவாக செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். குரு ஆறாம் இடத்தில் வக்ரமாக இருக்கின்றார். குரு வக்ரமடையும் காலத்தில் முன் ராசிக்குரிய பலன்களை தரக்கூடியவர் என்பதால் கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பிள்ளைகளின் மீது அக்கறை உண்டாகும். புதிய வீட்டில் குடியேறும் நிலை உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாதம் முழுவதும் சூரியனின் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கும். இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்திருப்போரின் விருப்பம் நிறைவேறும். புதிய வியாபாரம், தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கூடி வரும். டிசம்பர் ஆறு முதல் லாப செவ்வாயும் ஜீ ஜீவன புதனும் புத ஆதித்ய யோகமும் உங்கள் நிலையை உயர்த்தும். உறவுகள் நட்புகளும் ஆச்சரியப்படும் வகைகள் செல்வாக்குகள் உண்டாகும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் பதினேழு, பதினெட்டு, டிசம்பர் எட்டு மற்றும் ஒன்பது. முருக வழிபாடு கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும். வடபழனி சென்னையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் ஷௌம் சரவணபவ மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். கையில் கண்டிப்பாக ஒரு வேல் காப்பு போடுங்க. இந்த மாதம் பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, புரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ரேவதி இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, பிறர் நலனில் அக்கறையை தரும் உங்களுக்கு இந்த மாதம் ராசிநாதன் குரு வக்கரமடைந்திருப்பதால் செயலில் தடுமாற்றம் ஏற்படும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். இதற்கு முன்பிருந்த இயல்பு நிலை இப்போது இல்லாமல் போகும். வேலையில் பிரச்சனைகள் தலைதூக்கும். வியாபாரத்தில் உங்களின் திட்டம் இழுபறியாகும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு தன குடும்பாதிபதியும் பாகியாதிபதியுமான செவ்வாய் டிசம்பர் ஆறு வரை பாகியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எதிர்பாராத நன்மை கிடைக்கும். விஐபிகள் உங்களுக்கு உதவி புரிவர். பெற்றோர் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நல்ல நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுடன் தோள் கொடுப்பர். கடன் தொல்லை, வம்பு வழக்கு, பிரச்சனைகள் என்றிருந்த நிலை அனைத்தும் மாறும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவரும் இந்த நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் சங்கடம் உங்களை நெருங்காமல் போகும். சத்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது எல்லா நிலையிலும் உங்களை பாதுகாப்பார். ஆரோக்கியத்துடன் தலைநிமிர்ந்து செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் பதினேழு, டிசம்பர் பதினைந்து. அதிர்ஷ்டகரமான நாட்கள் உங்களுக்கு நவம்பர் முப்பது, டிசம்பர் மூன்று மற்றும் பனிரெண்டு. திருவண்ணாமலையில் சென்று கிரிவலம் வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏழு சிவன் கோயிலுக்கு ஒரே நாளில் இந்த மாதம் போவோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் அனைவருமே அந்த யாத்திரைக்கு வருவதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் அற்புதமும் ஆனந்தமும் ஏற்பட வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். இந்த சூட்சமமான ராசி பலன் பொதுவான பலன். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு என்னுடன் ஆலோசனை மூலமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உய உயர்த்தணும், முன்னேற்றணும் நினச்சிங்கனாலும் கேட்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை நான் வழிநடத்துகிறேன். ஒவ்வொரு தனியொரு மனிதனும் சரியான வழிகாட்டுதலுடன் குரு வழிபாடுடன் உழைத்தால் என்றால் கோடி செல்வத்தை பெற முடியும். உங்கள் வாழ்விலும் மிக பெரும் முன்னேற்றம் வேண்டுமென்றால் என்னை பயிற்சி வகுப்புகளிலோ தனிநபர் ஆலோசனையிலோ சந்தியுங்கள். உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் அபரிதமாய் ஏற்படட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.